அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். islam அரேபிய மதம், இஸ்லாமியர்கள் வந்தேரிகள், இன்னும் இஸ்லாமியர்கள் அரேபிய அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கான விளக்கம் என்னங்கிறது பார்க்கலாம். islam அதாவது அரபியர்கள் மட்டும் அரேபிய மதத்தை, islam வந்து அரேபிய மதம், அதனால அதை ஏற்றுக்கொண்டவங்க அரேபிய அடிமைன்னு சொல்றாங்களே. இஸ்லாம்ங்கிறது இந்த அரபி மொழியில வந்த அது மட்டும் islam அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவங்களுக்கு Allah தௌராத்ங்கிற வேதத்தை அப்ரானி மொழியில கொடுத்தான்ல, அது இன்னும் அது போல நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா அந்தந்த மொழிகள்ல அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். அது எப்படி என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமாகவும் விளக்கமாகவும் இதுல பார்க்கலாம். சரியா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க முஸ்லிம்கள், அதாவது இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னாவே நீங்க என்ன பண்றீங்க, அரேபிய வந்தேரிகள், அரபு நாட்டில இருந்து நீங்க வந்தவங்க, இல்ல அரபுனுடைய கலப்புகள் நீங்க, இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதான் இஸ்லாமிய மதம்னு அவங்க சொல்றாங்க. islam முதல்ல மதமே அல்ல, இஸ்லாமிய மார்க்கம் அது. அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அந்த இஸ்லாமிய மதம் அரேபிய மதம், அதனால நீங்க என்ன பண்றீங்க, அந்த அரேபிய மதத்தை ஏற்றுக்கொண்டதுனால நீங்கள் எல்லாம் அரேபியர்கள் அப்படின்ட்டு தவறான புரிதல். அந்த தவறான புரிதலால இவங்க இந்த தவறான அந்த விளக்கத்தை கொண்டு மக்கள்கிட்ட என்ன பண்றாங்க, இந்த மக்களுடைய பொது புத்தியில கொண்டு போய் இந்த மாதிரி இஸ்லாத்தை பத்தியும் இஸ்லாமியர்களை பத்தியும் தவறான வதந்திகளை அவதூறுகளை இட்டுக்கட்டி வேண்டுமென்றே பரப்புகிறார்கள் சிலர். இன்னும் சிலர் அவங்களுக்கு தெரியல, தெரியாதனால ஒருவேளை இப்படித்தான் இருக்கும், ஆமா ஏன்னா இஸ்லாம்ங்கிறது அரபு நாட்டுல வந்த மதம் தானே, அப்போ அந்த islam அரபு மொழியில தான் இருக்குது, அதன் காரணமாக அதை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் அரபுனுடைய அடிமைகள் அல்லது அரபு வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தப்பா விளங்கி சில பேர் என்ன பண்றாங்க, பரப்புறாங்க. மொத்தத்துல வேணும்னு பரப்புனாலும் சரி, தவறா விளங்கி பரப்புனாலும் சரி, பாதிக்கப்படுறது யாரு? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்திய முஸ்லிம்கள், தமிழ் முஸ்லிம்களாய் நாம தானே. இதுல முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய மக்களே பல பேர் இது புரியாம தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒண்ணு தெளிவான அந்த தேடுதல் இல்லை, தேடி அறியணுங்கிற அந்த ஆர்வம் இல்லை, அதை கொண்டு அதுக்கான எந்த முயற்சியும் பண்றதில்லை. இன்னும் அதை குற்றச்சாட்டாகவும் சொல்லலாம், இல்லை குறைபாடாகவும் சொல்லலாம், இல்லை ஒரு கவலையாகவும் சொல்லலாம். இதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய உலமாக்கள், ஆலிம்கள் இஸ்லாமிய மக்களுக்கே கூட இன்னும் வரைக்கும் தெளிவுபடுத்தாம தான் இருக்காங்க. இது ஒவ்வொரு ஆலிமும் மனசளவுல வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
ஏன்னா நம்ம இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம்ங்கிறது அரபு மதம் அல்ல, அரேபியர்களுடைய மதம் அல்ல அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும் இல்ல. இது புரிய வச்சிருக்கோமா? 100க்கு 100% எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கா? ஏதோ மேல் மட்டமா கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கும், பள்ளிவாசலுடைய தொடர்பு இருக்கிறவங்களுக்கும், கொஞ்சம் தொழுகையாலே இருக்கிறவங்களுக்கும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும், ஜமாத்துல போறவங்களுக்கு மட்டும், இந்த தப்லீக் ஜமாத்துல போவாங்க இல்லையா, அது போல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறனால எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்ணை மூடிட்டு நம்ம நம்பக்கூடாது. அதுதான் நமக்கான ஆபத்து. சரியா? ஏன்னு சொன்னா முஸ்லிம்கள்ல அநேக மக்கள் பெரும்பாலும் ஏழைகள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அதுல நிறைய பேருக்கு இஸ்லாத்தினுடைய ஆரம்ப அடிப்படை கூட தெரியாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் தவறா விளங்கி இருக்கிறனால அவங்க இடத்துல வேறொரு சகோதரர், மாற்று மத சகோதரர் ஏதாவது கேள்விகள் கேட்டா அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாதனால அப்ப அவங்களும் என்னதான் நினைச்சுக்கிறாங்க, ஆமா அவர் சொல்றது சரிதானே, அப்ப நாம எல்லாம் அரேபிய மதத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாட்டிருக்கு, நம்ம வந்தேரிகள் தான் இருக்கு, நம்முடைய முன்னோர்கள் வந்து வந்தேரிகள் தான் இருந்திருப்பாங்களோன்னு முஸ்லிம்களே இந்திய வம்சாவளியிலே இந்திய ஜீன்ல பிறந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மொழி இனத்துல மொழியால் அந்தந்த மொழி பேசக்கூடிய மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மனித குலம் தோன்றியதிலிருந்து வளர்ந்து வந்த வாழ்ந்து வந்த அந்த மனிதர்கள்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக வந்தேரிகள் என்ற அவச்சொல்னு சொல்றதை விட ஒரு அவதூறு இட்டு கட்டப்படுது. அதை இஸ்லாமியர்கள்ல விவரம் தெரியாதவங்களும் நம்புற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமை ரொம்ப ரொம்ப கவலைக்குரியது. ரெண்டாவது, இது ஆபத்தானது. அப்ப எல்லா மக்களுக்கும் தெரியணும், இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, நம் சகோதர மதத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும், அது இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவரா இருந்தாலும் சரி, சீக்கியரா இருந்தாலும் சரி, பௌத்தரா யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன, முதல்ல islam அரேபிய மார்க்கம் அல்ல. islam அரேபிய மார்க்கம் அல்ல, அது அரேபியர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட மார்க்கம் அல்ல, மார்க்கம் அல்ல, அதாவது மதம் அல்ல. அவங்களுக்கு சொன்ன மதம் தானே சொல்றாங்க, அப்ப மதம் அல்ல. முதல்ல islam மதமே அல்ல, அது ஒரு மார்க்கம். அந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கம் அரபுகளுக்காக அரேபியர்களுக்காக வழங்கப்பட்ட மார்க்கம் அல்ல, அது அவர்களுக்காக தோன்றியதும் அல்ல, அவர்கள் தோற்றுவித்ததும் அல்ல. islam என்பது இறைவனால் மனிதகுலம் முழுமைக்கும் வழங்கிய மார்க்கம், அதாவது வழி. மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த வழிமுறையை வகுத்து கொடுத்த அந்த விஷயத்தை உள்ளடக்கியதுக்கு பேர் மார்க்கம். அந்த மார்க்கத்துக்கு பேர் islam. islam என்றால் வழிபடுதல். யாருக்கு? இறைவனுக்கும் இறை தூதருக்கும் வழிபடுதல். அப்ப இறைவனுக்கும் இறை தூதருக்கும் எவரெல்லாம் வழிபட்டிருக்கிறாரோ அவரெல்லாம் muslim தான். எவரெல்லாம் இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு நம்புறாங்களோ, அந்த இறைவன் சொன்னபடி வாழணும்னு நினைக்கிறாங்களோ, இறை தூதர்கள் உண்டென்று நம்புகிறாங்களோ, இறை வேதம் இருக்குன்னு நம்புறாங்களோ, மறுமை இருக்குன்னு நம்புறாங்களோ, சொர்க்கம் நரகம் இருக்குன்னு நம்புறாங்களோ, இந்த நம்பிக்கையெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, அவர் எந்த மதத்தில் இருக்கக்கூடியவரா இருந்தாலும் சரி, இதெல்லாம் நம்புறாருல. அப்ப இதெல்லாம் நம்பும் போது இறைவனுக்கு ஒருவர் முற்றிலும் வழிபட்டு வாழ்றாருனாவே, ஏன்னா islam நான் முதலே சொல்லிட்டேன், இஸ்லாம்னா இறைவனுக்கு முற்றிலும் வழிபடுதல். அப்ப muslim என்றால் இறைவனுக்கு முற்றிலும் வழிபடுபவர். அப்ப யாரெல்லாம், அத மொழிதான் இங்க அரபியா இருக்குது, அரபியில சொல்லப்பட்டிருக்குது. தமிழ்ல சொன்னா இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர். அது எந்த மத சகோதரரா இருந்தாலும் அவர் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவரா இருந்தா அரபியில அவரை சொல்லணும்னா என்னதான் சொல்லலாம்? முஸ்லீம்னு சொல்லலாம். சரியா? அப்ப அந்த அடிப்படையில தான் இஸ்லாமியர்களுக்கு அந்த அரபி மொழியில நமக்கு முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது islam அரேபிய மார்க்கம் அல்ல. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், இறுதி இறை தூதர் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபிய தேசத்தில் பிறந்ததினால், அவர் Allah வால் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டதினால், அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அரபு மொழியிலே அவர்களுக்கு வேதத்தை Allah இறக்கியதினால், அதன் மூலம் அவர்களால் இந்த ஏகத்துவம் மனிதகுலம் முழுமைக்கும் பரவியதால், அந்த இறக்கி அருளப்பட்ட அந்த லாங்குவேஜ்லேயே அந்த மொழியிலேயே வந்ததுனால islam அரேபியர்கள் மார்க்கம் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, அல்லது தவறாக இட்டுக்கட்டி மக்களுக்கு மத்தியிலே புகுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே islam அரேபிய மார்க்கம் அல்ல, அது மனிதகுலம் முழுமைக்கும் சொந்தமான பொதுவான மார்க்கம். சரி, அப்படி பார்த்தா என்ன சொன்னா islam மொழி கடந்தது, இனம் கடந்தது, நாடு கடந்தது. நீங்க எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் இறைவன் ஒருவனே அப்படின்னு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனுக்கு உருவமில்லை, அவனை யாரும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனுக்கு இணையாகவும் துணையாகவும் எந்த ஒன்றும் இல்லை, யாரொன்றும் இல்லை, அவன் எந்தவித தேவையும் அற்றவன், அவன் எதை ஒன்றையும் எந்த ஒன்றையும் செய்ய ஆற்றலுடையவன், தான் நினைத்ததை செய்யும் வல்லமையுடையவன், அவன் மகா வல்லமையுடையன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், தன்னை கொண்டே தான் நிலைப்பாடானவன் அப்படிங்கிற இந்த கொள்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுதலுக்கு பேர் தான் islam. அப்ப அந்த அடிப்படையில எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும், எந்த இனத்துல பிறந்தாலும், எந்த மொழியில பேசக்கூடிய இருந்தாலும் இப்படி ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அவருக்கு பேர் muslim, அவ்வளவுதான். முஸ்லீம்ங்கிற வார்த்தை தான் அரபு, சரியா? ஆனா அவர் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் அரேபிய மார்க்கம் அல்ல. ஏன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசேன்னு சொல்லுவாங்க, சிலர் மோசஸ்ன்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக இவரும் இஸ்லாமியர்கள் அல்ல எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடிய ஒண்ணு, அவரும் இறை தூதர் தான். ஏன்னா Allah quran ல தெளிவா சொல்லியிருக்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரு? Allah உடைய தூதர் தான். 3000 3500 வருஷத்துக்கு முந்தையவங்க. அப்பொழுது இருந்த அந்த மக்களுக்கு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர்கள் அவரு. அப்ப அவர் பேசிக்கொண்டிருந்த மொழி இருக்கு இல்லையா, அப்ரானி. இப்ப ஹீப்ருன்னு சொல்றாங்கல்ல, இதுதான் அப்ரானி. அப்ப அப்ரானி மொழி பேசக்கூடியவராக மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். அவருக்கு Allah என்ன பண்றான்? இறை தூதராக அங்கீகரித்து அவருக்கு வேதத்தை வழங்குகின்றான். அந்த வேதம் தௌராத். அந்த தௌராத் வேதம் அப்ரானி மொழியில் தான் வழங்கப்பட்டது Allah வால். அதுதான் இப்ப ஹீப்ருங்கிறாங்க. இப்போ ஒருவேளை 3500 வருஷத்துக்கு முன்னாடி மூசா எகிப்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த வேதத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் nabi என்று ஏற்றுக்கொண்டு, அந்த வேதத்தை இறைவனால் வழங்கப்பட்ட வேதம் என்று ஏற்றுக்கொண்டு அந்த வேதத்தின்படி அவர் வாழ்ந்தார் என்றால் அவருக்கு பேரும் muslim தான். ஏன்னா அதுவும் islam தான். islam என்பது முஹம்மது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து வந்ததல்ல. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர், முதல் nabi, முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிலிருந்து வரக்கூடிய அனைத்தும் இறைவனால் வழிகாட்டப்பட்டது. அந்த மார்க்கத்திற்கு பெயர் islam. இதுதான் இஸ்லாமியருடைய நம்பிக்கை. முதல் முதலாக தோன்றிய மனிதன், அந்த முதல் மனிதனுக்கு இறைவன் வழிகாட்டி அவர்களுக்கு வாழ்வதற்கும் வணங்குவதற்கும் காட்டிய அந்த வழிமுறைகள், வழிவகைகள், இது எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு பேர் தான் islam. அப்ப அங்கிருந்தே ஆரம்பிக்குது islam. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு இல்லை. அதன் பிறகு மொழிகளை அந்த என்னாவது அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் பெறுகிறாங்க, அவங்க இனக்குழுக்களாக பிரிகிறாங்க. அப்புறம் மொழிகள் மாறுது, மொழி கலப்புகள் ஏற்படுது, அவங்களுக்குள்ள உருவாகி அப்படி ஆகும்போது ஒவ்வொரு பகுதியாக உலகம் எல்லாம் விரவும் போது பரவும் போது அவர்களுடைய இனத்துக்கு தகுந்த மாதிரி மொழிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித குலத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறைவனால் ஒரு இறை தூதரை அந்த மனிதர்களிலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இறைவன் தன் புறத்திலிருந்து வேதத்தையும் ஞானத்தையும் வழங்கி அவர்களுக்கு வழிகாட்ட வைக்கிறான் இல்லையா? அதை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள் தான். இதுதான் islam சொல்லுது, இதுதான் quran சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில மனித குலம் அனைத்தும் இஸ்லாமியர்கள் தான்.
சரியா? அவர் எந்த என்ன சொல்றது, எந்த இதுல எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவராக இருந்தாலும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் இஸ்லாமியர், அவர் வந்தேரி அல்ல. அதே போலதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அவருக்கு ஜபூர் வேதம் அருளப்பட்டது, அது யூனானி மொழியில் அருளப்பட்டது. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் யூனானி மொழி பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்ப அவரை இறை தூதரா Allah தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு என்ன பண்றான், அவர் பேசிய அந்த மொழியில, யூனானி மொழியில வேதத்தை அருள்றான். அப்ப அவருக்கு அருளப்பட்ட அந்த வேதத்தை ஃபாலோ பண்ணி வாழ்ந்த மக்கள் அவர்களும் இஸ்லாமியர்கள் தான். ஒருவேளை நாம இப்ப அந்த காலத்து நாம் அந்த நேரத்தில் நாம் இருந்திருந்தோம்னா அதை ஏற்று நாம் வாழ்ந்தோம்னா நமக்கு பேர் அப்ப வேணதான் முஸ்லிம்கள் தான். ஏன்னா அதுவும் islam. அதன் பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ்ன்னு சொல்றாங்களே, இயேசுன்னு சொல்றாங்களே, அவரையும் நம்ம நபியாத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப அவர்களுக்கு அவர்கள் பேசிய மொழி சுரியானி. அந்த சுரியானி மொழி பேசக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் Allah அருளிய வேதம் இன்ஜீல். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் அவருக்கு அருளப்பட்ட இன்ஜீல் வேதத்தை ஏற்று அதன்படி வாழ்ந்து இருந்தோமானால், ஒருவேளை நாம அந்த காலத்தில் இருந்து அப்போது நமக்கு பெயர் முஸ்லிம்கள் தான். ஏனால் அதுவும் islam தான். எப்போது? அப்போது அந்தந்த காலகட்டத்தில். அதன் பிறகு அப்போ ஒரு nabi இருக்கும்போது ஒரு islam ல ஒரு வேதம் வந்துச்சு, மறுபடியும் ஏன் வந்துச்சுன்னா அந்த இறை தூதர் மரணித்த பிறகு, வஃபாத்தான பிறகு கொஞ்ச காலம் வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அந்த மக்கள், அந்த வேதத்தையும் அந்த சட்டத்திட்டங்களையும். அப்புறம் காலப்போக்கில் தன் மன இச்சையினால என்ன ஆகுறாங்க, அப்படியே அதை விட்டு அந்த கடைபிடிக்கிறதை விட்டுட்டு அதுல நிறைய கலப்புகளை தன் மனம் போன போக்குல, அதன் பிறகு என்ன சொல்றது, புதுசு புதுசா அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி கொள்கைகளையும் கருத்துக்களையும் அதுக்குள்ள சேர்த்து இட்டு கட்டி வேதத்தையே கெடுத்துறாங்க. அப்போ அதன் பிறகு அதை ஏற்றுக்கொள்பவர்களை என்னன்னு சொல்லல, இஸ்லாமியர்னு islam சொல்லல. ஏன்? இறைவனுடைய வார்த்தைகளோடு எப்பொழுது மனிதனுடைய வார்த்தை அதுல கலந்துருச்சோ அந்த வேதம் வேதமாக islam அங்கீகரிக்கிறதுல. அதன் காரணமாகத்தான் Allah என்ன பண்றான், மறுபடியும் வேறொரு nabi அனுப்புறான், வேறொரு வேதத்தை திருத்தி அமைக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் கொடுக்குறான். இப்படி மருவி மருவி வந்ததுதான் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய islam. அந்த அடிப்படையில இறுதி தூதராக nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுக்கிறான்ல, அவர்கள் அரபு தேசத்தில் பிறந்து வளர்ந்திருக்கிறனால, அவர்கள் அரபு மொழி பேசக்கூடியவர்களாக அவருக்கு வேதத்தை Allah அரபு மொழியில அருளி இருக்கான். அதன் காரணமாக அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அனைவரும் முஸ்லிம்கள் என்று சொன்னாலும் அரபியிலிருந்து வந்தனால நீங்க அரபி மதங்கிறீங்க. ஒருவேளை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்குறதுக்காக சொல்றேன், தமிழ்நாட்டில் பிறந்தவரா இருந்திருந்தா, பிறந்து தமிழ் பேசக்கூடியவர்களா இருந்திருந்தா Allah quran ஐ தமிழ்ல இறக்கி இருப்பான்.
அப்ப தமிழ்ல இறக்கி இருக்கும்போது இறுதி தூதர் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த வேதத்தை, தமிழ் மொழியில் அருளப்பட்ட அந்த வேதத்தையும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Allah வும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பேர் முஸ்லிம்கள் தான். இங்க எந்த நாடு, எந்த மொழி, எந்த இனம்ங்கிறது இல்லை. இறைவனுடைய கட்டளைகளுக்கு முழுமையா கட்டுப்பட்டு வாழ்றாங்களா, அவ்வளவுதான். அந்தந்த காலத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இறை தூதர்கள் எந்த மொழியில் இருந்தாங்களோ, எந்த நாட்டினராக இருந்தாங்களோ, அந்த நாட்டினர் அவங்களுக்கு புரியறதுக்காக அந்த மொழியில இறைவன் என்ன பண்றான், அந்த வேதங்களை அருளினானே தவிர அது முழுக்க முழுக்க அந்த குறிப்பிட்ட மொழியை சார்ந்தவர்களுக்கு மட்டுமானது அல்ல. அதனாலதான் அது என்ன பண்றாங்க, டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை, கருத்துக்களை நீங்க என்ன பண்ணுங்க, விளங்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா என்னன்னே தெரியாம வெறும் ஓதிட்டு மட்டும் போறதல்ல, அது வாழ்வியல் வழிமுறைக்கான ஒரு கைடு வேதம், quran. அதன்படி மனிதன் வாழணுங்கிறதுக்காக தான் அருளப்பட்டிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில ஒருபோதும் இஸ்லாமியர்கள் என்ன இல்லை, வந்தேரிகள் அல்ல, அரேபியர்கள், அரேபிய மதமும் அல்ல islam. எல்லாத்துக்கும் மேல இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் அல்லங்கிறத விட அரேபிய அடிமைகள் அல்ல. ஏன்னு சொன்னா அரபு நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நாடு முழுக்க முஸ்லிம்களாக இருக்கிறனால அது இஸ்லாமிய நாடுகள்னு இன்னைக்கு உலகத்துல கிட்டத்தட்ட 50-52 நாடு இருக்கு இல்லையா? இந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாகட்டும், இல்லை அந்த நாட்டினுடைய மன்னனாகவே அரசனாகவே இருந்தாலும், பிரதம மந்திரியாகவே இருந்தாலும், ஜனாதிபதியாகவே இருந்தாலும், அவரும் மனித குலத்திற்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக தவறு செய்தார் என்றால் அந்த தவறை எந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் அதை சரி என்று வாதாட மாட்டான், வாதாடக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. தப்புன்னா தப்பு தான், எவன் செஞ்சாலும் தப்பு தான். இதுதான் islam சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில எந்த ஒரு, குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமும் இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடியவங்க அவங்க தப்பு செஞ்சிட்டா நாங்களாம் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்ட, மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவங்க, அவர்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, அதனால நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்லாம் எந்த ஒரு இந்தியனும் தமிழனும் இந்தியாவில் வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமும் என்ன பண்ண மாட்டாங்க, அப்படி நினைக்க மாட்டாங்க, நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அவனுடைய இறை நம்பிக்கை அழிந்துவிடும். ஏன்னு சொன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்களுடைய இறை நம்பிக்கையில் ஒரு பகுதி, நீங்க எந்த நாட்டுல வாழ்றீங்களோ, எந்த நாட்டுல நீங்க பிறந்து வளர்ந்து இருக்கீங்களோ அந்த நாட்டை நேசிப்பது உங்களுடைய இறை நம்பிக்கையின் ஒரு பகுதின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்தியாவிலேயே பிறந்து அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய, இன்னைக்குதான் இந்தியா பிரிட்டிஷ்க்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி இல்லையே, தனித்தனி மாகாணங்களாக ஒவ்வொரு என்ன சொல்றது, குறுநில மன்னர்கள் இருந்தாங்க, சிறு மன்னர்கள் இருந்தாங்க, பெரிய ஏகாதிபத்தியமா இருந்துச்சு. ஆனாலும் 52 58 தேசமும் இருக்குது. எப்போ இப்ப இருக்கக்கூடிய இந்த பரந்த இந்தியான்னு சொல்லக்கூடிய இதுல ஒன்றுபட்ட இந்தியாவுல அப்ப அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்தந்த மொழி குழுக்களாக தான் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் இந்தியா ஒவ்வொரு தனித்தனி மொழி குழுவா தான் இருக்குது. ஒன்றிணைந்த ஒரே இந்தியாவா இல்லையே. ஏன் இந்தியாவின் தேசிய மொழிகளே எத்தனை இருக்குது?
15க்கு மேல இருக்கு. அதனால ரூபாய் நோட்டில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் தேசிய மொழிகள் தானே அனைத்தும், இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அந்தந்த மாகாணத்துல. அப்ப தமிழ் இந்தியாவுடைய தேசிய மொழி இல்லையா? இந்திய தேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி அல்லவா? தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, ஒரிசால பேசக்கூடியது, பஞ்சாபி, ராஜ்தானி, இப்படி ஒவ்வொரு மராட்டி, உருது. உருதுவும் என்னதான் இந்தியாவினுடைய தேசிய மொழி இல்ல, இந்தியாவால் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு தேசிய மொழி தான் உருதுவும். இன்னும் சிலர் வந்து என்ன பண்றாங்க, அந்த உருது மொழி பேசுற தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்களா muslim தாங்க. ஆனா இந்த உருது பேசுற முஸ்லீம்கள் என்ன இல்லை, அவங்க வந்துட்டு தமிழர்கள் கிடையாது, வந்தேரிகள்னு இந்த பாரிசாலன் ஒரு தம்பி பேசியிருக்கிறார். அது நான் ஒரு தடவை பார்த்தேன் கிளிப், எந்த இதுலன்னு கரெக்டா தெரியல. ஏன்னா அவர் பேசுன தப்பில்லை, ஏன்னா அவருக்கு தெரியாது. உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் வந்தேரிகள், தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் தமிழர்கள் அப்படின்னு அதுல ஒரு பகுதி அவங்க கரெக்டா இருக்காரு. எந்த மொழி பேசுறவரா இருந்தாலும் சரி, ஏன் நாளைக்கே வந்துட்டு தமிழர் ஒரு வந்து மலையாளத்தை கத்துக்கிட்டாரு, இல்லை மராட்டியை கத்துக்கிட்டாரு, இல்லை வேற ஏதோ ஒரு நாட்டை கத்து, ஏன் இங்கிலீஷ் நல்லா தெளிவாக கத்துக்கிட்டாரு, அப்ப தமிழர் வந்து இங்கிலீஷை முழுமையாக கத்துக்கிட்டு அவர் ஆங்கிலேயர் ஆயிடுவாரா? மொழியை கத்துருக்காங்க. உருது மொழி இந்திய மொழி, இந்தியாவில் பண்டைய இந்தியாவில் இருந்த மொழி. நீ இன்றைய இந்தியாவை வச்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்டைய இந்தியாவின் மொழியாக இருந்தது அல்லவா உருது? உருது தோன்றியதிலிருந்து இந்தியாவில் இருக்க. அப்ப இந்திய மொழிகளில் ஒன்றுதான் உருது மொழி. அப்போ தமிழ் பேசக்கூடியவர்களே அந்த மொழியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே வரும்போது தமிழை விட்டுட்டாங்க, அதை பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால அவங்களுடைய ஜீன் வந்து தமிழ் இல்லைன்னு ஆயிராது. அப்ப எந்த ஒரு மொழி பேசக்கூடியவராக இருந்தாலும் அவர் எந்த நாட்டிலே பிறந்து வாழையடி வாழையாக வம்சாவளியாக பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அந்த நாட்டினன் தான். அந்த அடிப்படையில் இந்தியாவில் வாழ்ந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய முஸ்லிம்கள், பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்தேரிகள் அல்ல. அவர்கள் ஆரம்பத்தில் islam வருவதற்கு முன்பாக இந்தியாவிற்குள் அந்தந்த மாகாணத்து, அப்ப என்ன இல்லை, 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா இந்தியாவே இல்லை. இந்தியாவில் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க makka வில் இருக்கும் போதே நிலவை பிளந்து காட்டி அபூஜஹலுக்கு அற்புதத்தை நிகழ்த்தும் போதே இன்றைய கேரளா, அன்றைய சேரநாடு, அந்த சேர நாட்டில் உள்ள சேரமான் பெருமான் அவர் இங்கிருந்து பார்த்து கடல் மார்க்கமாக இன்றைய சவுதி அரேபியா, அன்றைய ஹிஜாஸ் மாகாணம், அதுல இருக்கக்கூடிய மக்கமா நகர்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்று தனது பெயரை அப்துர் ரஹ்மான் என்று மாற்றிக்கொண்டு அங்கிருந்து அவர் வருவதற்கு முன்பாக அவருடைய அமைச்சர் பிரதானிகளிடத்துல, இனி என்னுடைய ராஜ்யத்திலே என்னது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி பறைசாற்றுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு அவரு தன்னுடைய மந்திரி பிரதானி அனுப்பி வச்சாரு. அப்பவே கட்டப்பட்டதுதான் இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். இன்னைக்கும் கேரளாவில் இருக்குது. இந்த பள்ளிவாசலுடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருந்தா சொல்லுங்க யாரும். அப்ப அந்த அடிப்படையில islam nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உள்ள வந்துருச்சு. அப்ப யாரும் இங்க என்ன வரல, வந்தேரிகளா வரல. இப்ப சேரமான் பெருமான் போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தார். அவருடைய சந்தைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்குச்சு. அடுத்து அவர் மூலமா வரக்கூடிய சந்தைகள் அப்படியே இஸ்லாமியருக்கு. அப்ப சேரமான் பெருமான் வந்தேரியா? இல்ல இல்ல. அப்ப அது போல இஸ்லாமிய மார்க்கம் தான் உள்ளே வந்தது. அரேபியர்கள் வியாபாரத்துக்கு வந்தாங்க போனாங்க. ஆனா பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையாக ஆண்டாண்டு காலமாக இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கூடிய இந்தியர்கள், தமிழர்கள், அது எந்த மொழி பேசக்கூடிய தெலுங்கர்களாக இருந்தாலும் சரி, மலையாளிகளாக இருந்தாலும் சரி, கன்னடர்களாக இருந்தாலும் சரி, குஜராத்திகளாக இருந்தாலும் சரி, பஞ்சாபிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் அவர்கள் ஒருபோதும் அரேபிய வந்தேரிகள் அல்ல. அவருடைய ஜெனட்டிக்கலான டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் என்னதான் இருக்கும், அவருடைய டிஎன்ஏல இந்திய வம்சாவளின்னு தான் இருக்கும். அவர் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் islam. ஏன் இன்னைக்கே அந்த மாதிரி பேசிட்டு இருக்க யாரோ எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், எத்தனையோ இஸ்லாத்துக்கு எதிராக பேசக்கூடிய பெரும் தலைவர்கள், நம்ம பேரை சொல்ல விரும்பல, அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல அவருடைய பசங்களோ பொண்ணோ முஸ்லீமை கல்யாணம் பண்ணி இஸ்லாமியர்களா வாழ்ந்துட்டு இருக்குது, இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பல பேருக்கு தெரியாம இருக்கலாம், சில பேருக்கு நல்லாவே தெரியும். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா வந்தேன்னு சொல்லி அப்ப அவங்கள வந்தேன்னு சொல்லிட முடியுமா? இன்னைக்கு யாரெல்லாம் இப்படி சொல்றாங்களோ அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் இஸ்லாம் மத மாற்றம் இல்ல, மனமாற்றம், மனம் மாறி மதம் மாறி அல்ல. மதம் மாறுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. உனக்குள் மனம் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மனம் மாறி உன்னுடைய மனசு மாறி நீ இஸ்லாத்தை புரிந்து தெளிந்து ஏற்றுக்கொண்டு விட்டால் நீ muslim ஆயிருவ. அப்ப muslim உனக்கு பேர் சொல்லப்பட்டுரும். அப்ப எங்க வந்தேரி? அவர் வந்தேரின்னு சொல்ல முடியுமா? இதுதான் அறியாமை. அப்ப இந்த அறியாமை பேச்சு தெரியாம சிலர் பேசுறாங்க, சரியா? இப்ப பாரிசாலன்லாம் அவருக்கு வந்து சரியா தெரியல, அதனால பேசுறாரு. ஆனா சிலர் வேணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக மக்களை, குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்களை வந்தேரிகள் என்ன பண்றாங்க, பட்டம் சூட்டி அவர்கள் மேல இட்டு கட்டி அவர்கள் மேல ஒரு அபாண்டத்தை சுமத்தி அதை அறியாத அப்பாவி மக்கள்கிட்ட என்ன பண்றாங்க, பரப்பி அவர்களை தூண்டி விடுறாங்க. இது மகா தவறு. அப்ப இந்த விளக்கம் முஸ்லிம்களுக்கும் தெரியணும், ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த விளக்கம் தெரிஞ்சிருச்சுன்னா தெளிவாயிருவாங்க. இந்தியாவில் இருக்கிற muslim எவனும் வந்தேரி அல்ல, அவன் இந்திய மண்ணில் பிறந்து வளர்ந்தவன், ஏற்றுக்கொண்டது இஸ்லாமிய மார்க்கம்.
அப்படிதானே? ஏற்றுக்கொண்டது இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறது தெளிவா விளங்கிரும். அந்த அடிப்படையில Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியரும் இஸ்லாம்னா என்ன, இஸ்லாமியர்கள் யார், அவர்கள் நம்முடைய இரத்த பந்தம் தான் அப்படிங்கிறது உணரணும். அந்த உணர்வதற்கு நாம் என்ன பண்ணணும்? பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, இதை எல்லா மக்களுக்கும் அதிகமா என்ன பண்ணுங்க, பகிருங்க, அனுப்புங்க. அவங்க தெரியட்டும். தெரிஞ்சு அவங்களுக்குடைய சந்தேகங்கள் வரணும். அந்த சந்தேகங்கள் வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தேடி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டும். வரலாறு இருக்குது, பதிவு இருக்குது. இன்னும் இது போல கேள்விகள் கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, இஸ்லாமிய அறிஞர், மார்க் அறிஞர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, பதில் கொடுப்பாங்க. நாமளும் நம்மால் என்ன தேவையோ நம்ம கொடுப்போம். அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும், புரிதல் வரும். புரிதல் வரும்போது நாம் எல்லாம் ஓர் தாய் மக்கள் தான் அப்படிங்கிற அந்த தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைக்கும் போது இந்திய திருநாடு மிக மிக அமைதியான ஸ்வர்க்க பூமியாக இன்னைக்கும் இருக்கும், இனி வாழ்நாளெல்லாம் என்னென்னைக்கு இருக்கும். அதன்படி Allah சுப்ஹானஹு வ தஆலா இந்தியாவை முழுக்க முழுக்க புரிந்துணர்வோடு, ஒற்றுமையோடு, அனைத்து மக்களும் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள் என்ற உணர்வோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை Allah சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம்முடைய சந்தைகளும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.